Tamil மொழி செய்திகள்.
காசாவில் எழுபதுக்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டனர். இதில் டஜன் கணக்கான உதவி தேடுபவர்கள் உட்பட. காசா பகுதியில் இஸ்ரேலிய படைகள் மற்றும் ட்ரோன்கள் அதிகாலை முதல் எழுபதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளன. இதில் குறைந்தது ஐம்பத்தொன்று பேர் உதவி விநியோக மையங்களுக்கு அருகில் உள்ளனர். முற்றுகையிடப்பட்ட காசா பகுதியில் உதவி தேடும் நம்பிக்கையற்ற மக்கள் மீதான சமீபத்திய தாக்குதல்களில் மருத்துவமனைகளில் உள்ள மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ராவின் தெற்கில் செவ்வாய்க்கிழமை உதவி தேடுபவர்கள் இருபத்தேழு பேர் இஸ்ரேலிய இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அக்டோபர் ஏழு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இஸ்ரேலின் போரில் மொத்த இறப்பு எண்ணிக்கை ஐம்பத்தாறாயிரத்து எழுபத்தேழு ஆகவும் பதிமூன்று ஒன்று எண்பத்தி நான்கு எட்டு பேர் காயமடைந்ததாகவும் அதிகரித்துள்ளது. சர்ச்சைக்குரிய இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளையால் ஜிஏடிஎப் கடந்த மாத இறுதியில் நிறுவப்பட்ட உதவி விநியோக நிலையங்களுக்கு அருகில் தினசரி படுகொலைகளின் அலையில் இந்த கொலைகள் சமீபத்தியவை. இதை பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் அமைப்பின் அன்ரா தலைவர் மரணப்பொறி என்று முத்திரை குத்தியுள்ளார். மத்திய காசாவில் உள்ள வாடி காசாவின் தெற்கே உள்ள சலா அல்தின் தெருவில் நடந்த ஒரு சம்பவத்தில் குறைந்தது இருபத்தைந்து பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்ததாக தி அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களில் அறுபத்திரண்டு பேர் படுகாயமடைந்தனர். சமூக ஊடக தளமான இன்ஸ்டாகிராமில் வெளியிடப்பட்ட காட்சிகள் அல் ஜசீராவின் சனத் நிறுவனத்தால் சரிபார்க்கப்பட்டது. அருகிலுள்ள நுசீராத் அகதிகள் முகாமில் உள்ள அலப்தா மருத்துவமனைக்கு உடல்கள் கொண்டு வரப்படுவதை காட்டியது. அல்டினா தெருவில் உதவிக்காக காத்திருந்த மக்களை இஸ்ரேலிய இராணுவம் குறிவைத்ததாக சரிபார்க்கப்படாத அறிக்கைகளைத் தொடர்ந்து கான் யூனிஸில் உள்ள நாசர் மருத்துவ வளாகத்திலிருந்து இதேபோன்ற காட்சிகள் பதிவாகியுள்ளன. காசா நகரத்தில் ஒரு உதவி மையத்தை அணுகும் மக்களும் கொல்லப்பட்டதாக அல் ஜசீராவின் ஹனி மஹ்மூத் பிரதேசத்தின் வடக்கே உள்ள நகரத்திலிருந்தும் தெற்கே உள்ள ராவிலிருந்தும் தெரிவித்தார். காசா நகரத்தில் அல்ஷியா மருத்துவமனை உட்பட பல்வேறு சுகாதார வசதிகளுக்கு காயமடைந்தவர்கள் கொண்டு செல்லப்பட்டனர் என்று அவர் கூறினார். அங்குள்ள அவசர சிகிச்சை பிரிவு இரத்தக்களரியாக மாறியது. மேலும் பலர் மருத்துவ உதவிக்காக காத்திருந்தனர். டோட் உதவி லாரிகளை மக்கள் நெருங்கி வந்தபோது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக நேரில் பார்த்தவர்கள் ஏபி செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தனர். இது ஒரு படுகொலை என்று அகமது ஹலாவா கூறினார். நாங்கள் தப்பி ஓடிக்கொண்டிருந்த போதும் டாங்கிகள் மற்றும் ட்ரோன்கள் சுட்டதாக தெரிவித்தனர். இராணுவமயமாக்கப்பட்ட நெச்சாரிம் வழித்தடத்திற்கு அருகிலுள்ள ஒரு பகுதியில் ஒரு குழு மக்கள் வீரர்களை அணுகியதைத் தொடர்ந்து அதன் துருப்புக்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் குறித்த அறிக்கைகளை மதிப்பாய்வு செய்து வருவதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஜிஏடிஎப் உதவி மையங்களுக்கு அருகில் நடந்த முந்தைய துப்பாக்கிச் சூடுகள் வீரர்களை நோக்கி சந்தேக நபர்கள் அணுகியதால் தூண்டப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
சாட்சிகளும் மனிதாபிமான குழுக்களும் பல துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் எச்சரிக்கை இல்லாமல் நடந்ததாக கூறியுள்ளன. மரணப்பொறி. உணவு மற்றும் பிற முக்கிய பொருட்களை விநியோகிக்கும் பணியை காசா மனிதாபிமான அறக்கட்டளை ஜிஏத்எப் ஏற்றுக்கொண்டதிலிருந்து உதவி தேடுபவர்களைக் கொல்வது கிட்டத்தட்ட அன்றாட நிகழ்வாகிவிட்டது. இரண்டு மாதங்களுக்கும் மேலாக காசாவிற்கு இஸ்ரேல் விநியோகத்தை முற்றிலுமாக துண்டித்த பின்னர் மே மாத இறுதியில் அறக்கட்டளை அதன் உதவி விநியோகத் திட்டத்தை தொடங்கியது. இது பெரும் பஞ்சம் குறித்த எச்சரிக்கைகளை தூண்டியது. மனிதாபிமான தேவைகளை விட இஸ்ரேலிய இராணுவ நோக்கங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதாக கவலைகளை மேற்கோள் காட்டி உதவியை ஆயுதமாக்குவதற்கு ஜிஏத்யப்பை கண்டித்து ஐக்கிய நாடுகள் சபை ஜிஏத்யப்புடன் இணைந்து பணியாற்ற மறுத்துவிட்டது. ஜிஏத்யப் விநியோக தளங்கள் குழப்பம் மற்றும் படுகொலைகளின் காட்சிகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. ஜிஏத்யப் உதவி வழங்கல் தொடங்கியதிலிருந்து நானூறுக்கும் மேற்பட்டோர் இஸ்ரேலிய வீரர்களால் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் ஆயிரம் பேர் காயமடைந்துள்ளனர். பாலஸ்தீன அகதிகளுக்கான எய்டோட்னா நிறுவனத்தின் தலைவர் பிலிப் லாசரினி செவ்வாயன்று காசாவில் உதவி விநியோகத்திற்கான அமைப்பு ஒரு அருவருப்பானது என்று கூறினார். புதிதாக உருவாக்கப்பட்ட உதவி வழிமுறை என்று அழைக்கப்படுவது நம்பிக்கையற்ற மக்களை அவமானப்படுத்தும் மற்றும் இழிவுபடுத்தும் ஒரு அருவருப்பானது என்று பெர்லினில் ஒரு செய்தி மாநாட்டில் கூறினார். இது காப்பாற்றுவதை விட அதிகமான உயிர்களை கொல்லும் ஒரு மரணப்பொறிடோட். திங்களன்று வெளியிடப்பட்ட ஒரு கடிதத்தில் சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணையம், முக்கிய வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகளைக் கொண்ட மனித உரிமைகள் அரசு சாரா நிறுவனம் ஜிஏத்யப்பை கண்டித்து காசாவில் தனியார் இராணுவமயமாக்கப்பட்ட மனிதாபிமான உதவி நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டுவர அழைப்பு விடுத்து பதினான்கு குழுக்களுடன் இணைந்தது. ஜெனீவாவை தளமாக கொண்ட அரசு சாரா டிராயல் இன்டர்நேஷனல் இன் நிர்வாக இயக்குனர் பிலிப் கிராண்ட், ஜிஏத்யப்பின் இராணுவமயமாக்கப்பட்ட மற்றும் தனியார்மயமாக்கப்பட்ட உதவி விநியோக மாதிரி முக்கிய மனிதாபிமான கொள்கைகளை மீறுகிறது என்றார். ஜிஏடிஎப்பின் பணியை செயல்படுத்தியவர்கள் அல்லது லாபம் மீட்டியவர்கள் போர்க்குற்றங்களில் உடந்தையாக இருந்ததற்காக வழக்கு தொடரப்படும் உண்மையான ஆபத்தை எதிர்கொண்டனர். இதில் பொதுமக்களை வலுக்கட்டாயமாக மாற்றுவது மற்றும் போர் முறையாக பொதுமக்களை பட்டினியால் வாடச் செய்வது உட்பட என்று அவர் மேலும் கூறினார்.